பேரறிஞர் அண்ணா 117வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணா 117வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகில் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் சீர்காழி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பி.வி. பாரதி, மா. சக்தி, என். சந்திரமோகன், மயிலாடுதுறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி. ராதாகிருஷ்ணன், மயிலாடுதுறை தெற்கு ஒன்றியம் கழக செயலாளர் ப. சந்தோஷ்குமார், மயிலாடுதுறை நகர கழக செயலாளர் எஸ். செந்தமிழன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் மறைக்காதீங்க, நான் கொடுக்குறத. நீங்க எடுத்து பின்னாடி போங்க, பின்னாடி. இருங்க, இருங்க, இருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஓரமா.
அண்ணா பிறந்த நாள்மா.
தம்பி, உட்காருங்கண்ணா, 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 வருவாங்க.
ஏன், எல்லாம் சிரிச்ச மாதிரி இருங்க. அம்மா ஆட்சி சீக்கிரம் வரும். கவலைப்படாதீங்க. 2026 எல்லாம் சந்தோஷமா இருக்கும். சாப்பிட்டு ஓட்டு. நீ மாதிரி கையில வச்சு வீடியோ பார்க்க பரவாயில்ல. ஓட்டுற ஆளு கரெக்டா இருக்கு. சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு. சாப்பிடு, அம்மா. நீ சாப்பிட்டு ஓட்டு. நீ கையில வச்சுட்டு ஓட்டுறது, ஓட்டுறாங்க.
செல்ல உள்ள வை மாப்ள.
இருக்கா, இருக்கணுமா, இருக்கட்டுமா, இருக்கட்டுமா.
திரும்பி நாங்களாம் ஒரே நீட்டாக அங்கேயே.